எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பாலியல் வன்முறையில் ஈடுபடுகிறவர்கள் குழந்தைகளை எப்படி அணுகுறாங்க அப்படின்ற மெசேஜ் பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். இப்ப நிறைய இடத்துல குழந்தைகள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகுறாங்க. நம்ம பக்கத்திலேயே குழந்தைங்க இருந்த குழந்தைங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆனா பக்கத்துல உள்ளவங்களே குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. அது நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால பெரிய வீட்டுல உள்ள பெரியவங்களும் சரி, அம்மா அப்பாவும் சரி, குழந்தைங்களை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கிறது நல்லது. அதை விட அவங்க எப்படி நம்ம குழந்தைங்களை அணுகுறாங்கிற மெசேஜ் தான் நான் இப்ப சொல்றேன். நண்பர்கள் வட்டம் இல்லாம த வட்டம் இல்லாம தனிமையில விளையாடுறாங்க பாத்தீங்களா குழந்தைங்க. அவங்க பெற்றோர்களின் அரவணைப்பு முழுமையாக கிடைக்காமல் தனிமையில் வளரும் குழந்தைகள், தனியாக இருக்கும் சிறுவர் சிறுமியர் மீது தான் அவங்க கவனம் செலுத்துவாங்க. தனியாக விளையாடும் குழந்தையின் ஏக்கத்தை அறிந்து அதோடு விளையாடி நெருக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த நபர்கள் காட்டும் பரிவில் அந்த குழந்தை உருகி போயிடும். பெற்றோரின் அருகாமைக்கு ஏங்கும் குழந்தைகளை அடையாளம் கண்டு அவைகளோடு நெருங்கி பாச பிணைப்பை உருவாக்குவது போல நடிப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் முதலில் ஒரு குழந்தையை அடையாளம் காண்பாங்க. அதன் பின்னு அதன் பின்பு அவங்க அருகில் சென்று எதாச்சையாக தொடுவது போல் தோள் மீது கை போடுவது, கைகளை உரசுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவாங்க. தவறான நோக்கம் எதுவுமின்றி இயல்பாக இது நடப்பது போல காட்டிக்குவாங்க. பெற்றோர்களிடம் குழந்தைகள் எதையெல்லாம் விரும்பி கேட்கிறார்கள், அதில் அதையெல்லாம் வாங்கி கொடு எதையெல்லாம் அதை எதையெல்லாம் வாங்கி கொடுக்க மறுக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவைகளையெல்லாம் வாங்கி கொடுத்து குழந்தைகளை தங்க ப தங்கள் பக்கம் ஈர்க்க முயற்சி செய்வாங்க. தான் வாங்கி கொடுப்பதை பெற்றோரிடம் சொல்லாதே, சொன்னால் அவங்க உன்னை திட்டுவாங்க, அடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரகசியத்தை பாதுகாக்க கட்டாயப்படுத்தப்படுவார்கள். அவர்கள் உன்னை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருவாங்க. பின்பு தனது பாலியல் வன்முறைகளை மெல்ல மெல்ல பிரயோ பிரயோகிப்பார்கள். அதை பற்றியும் பெற்றோரிடம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல குழந்தைகளை மிரட்டி பணிய வைக்கவும் செய்வாங்க. பிஞ்சுகள் இத்தகைய நஞ்சு மனிதர்களிடம் சிக்கிக் கொள்ளாமல் பாதுகாக்கணும். குழந்தைகள் பாலியல் பலாத்த பலாத்காரத்திற்கு உள்ளானால் அந்த பாதிப்பு அவர்கள் பெரிய பெண்ணாகும் போது தொடரும். அதனால பெற்றோர் இதில் மிகுந்த கவனம் செலுத்தணும். சிறுமிகள் மட்டுமல்ல, சிறுவர்களும் பெருமளவில் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாக்கப்படுறாங்க என்ற உண்மையை பெற்றோர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால குழந்தைங்களுக்கு தேவையான அன்பு, பாசம் அத்தனையும் பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள் மூலமா தான் கிடைக்கணும். வெளியில இருந்து வர்றவங்க எக்காரணத்தை கொண்டும் அவங்களால அன்பை, உண்மையான அன்பை செலுத்தவே முடியாது. ஓகேவா? இந்த வெளியில கூட்டிட்டு போனாலும் நீங்க குழந்தைகளை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். முக்கியமா பெண் குழந்தைங்களை யாரையும் நம்பியும் அனுப்பவே கூடாது. அது உறவுக்காரரா இருந்தாலும் நம்ம அனுப்பவே கூடாது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.